வறுத்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். குழம்பு பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மீன் மீனை வறுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அது எப்படின்னு என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு சொல்கிறேன். ஒரு முட்டை ஒன்று எடுத்திருக்கேன். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து கலக்கிட்டு ஒரு ஏழு மீன் எட்டு மீன் எடுத்து வடச்சட்டியை அடுப்பில் வைக்கல. நான் தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் எண்ணெயில் பொரிக்காமல் தோசைக்கல்லை வச்சு இதை அடுப்பணலை குறைச்சி வச்சு மூடி மூடி வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் மீனை மீனில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு அப்படியே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன் நான். மீனில் மசாலா எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கீறி கீறி விட்டு அதுக்குள்ளெல்லாம் உள்ளே செலுத்தியாச்சு. வீட்டு மசாலா தான், கடை மசாலா யூஸ் பண்ணலாம் நான். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மீனை ஒன்றுனாவும் நம்ம அடுப்பு இதில் வடை தோசைக்கல்லில் வச்சுக்கிறலாம். வச்சுட்டு ரெண்டே நிமிஷந்தே இது வெந்துடும். திருப்பி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறலாம். பாருங்கள், அழகாக வெந்து வந்துடும். ரெண்டு நிமிஷம்தான் இது. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு அஞ்சு மீன் வச்சுருக்கேன் நான். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், மொதல் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அவ்வளோதான். எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டோம்னாக்கா நம்மளுக்கு ஹெல்த்துக்கு நல்லதில்லை. எல்லாத்தையுமே எண்ணெயிலே நம்ம போட்டு சாப்பிடக்கூடாது இல்லையா? அதனால் இப்படியும் நம்ம ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருந்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் நான். நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வெந்துருச்சு ஒரு பக்கம். இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டுட்டு ஒரு தட்டை வச்சு நான் மூடியிருக்கேன். மூடிட்டு இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் இருந்தால் வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். ஒரு நாலு ஸ்பூனு கடுகு போட்டுக்கிறலாம். நான் மீன் கடுகு வெந்தயம் சேர்த்துருக்கேன் நான். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும். வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துட்டு குழம்பு மிளகாத்தூள் அதையும் சேர்த்து வதக்கிட்டோம்னாக்கா அந்த குழம்பு மிளகாத்தூள் வதக்கினா சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயில் போட்டு வதக்குறோம் பார்த்தீங்களா, அதனால் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு அதையும் சேர்த்து ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. தேங்காய் அரை முடியும், தக்காளி ஒரு நாலு தக்காளியும் அரைச்சி கூட சேர்த்துட்டேன் நான். சேர்த்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். கொதிச்சு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீனை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மீனை இது கூட சேர்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு மீன். இப்போ வந்து உடையாமல் இருக்கும். இப்போ நம்ம வடச்சட்டியில் போட்டு வறுக்காமல் தோசைக்கல்லில் போட்டு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் எண்ணெய் இதில் இல்லை. எண்ணெய் இல்லாமல் இப்போ நம்ம இந்த வெந்து இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு பார்த்துக்கோங்க. சும்மா அந்த சுடு குழம்புல சேர்த்தாவே போதும், அவ்வளவுதான், ரெடி ஆயிரும். மீன் உடையவே உடையாது. எங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் மீன் உடையலை, நல்லா இருந்துச்சு. நம்ம பச்சை மீன் அப்படி போடுறதை காட்டிலையும் இப்படி செஞ்சோம்னாக்கா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். தோசை இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ மசாலா பொடி எதுவும் தடவாமல், கரம் மசாலா எதுவும் தடவாமல் அப்படியே பச்சை மீனை நம்ம சேர்க்குறோமா குழம்புல, அது வேகமாக உடஞ்சிருது. அதில் உப்பு காரம் எதுவுமே இல்லை. இப்படி சாப்பிட்றது உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்துச்சு.